ஃபோனை கரெக்டாக திருப்பி வைக்க தெரியாதா? Hi to everybody.
ஏய், நீ பேசாத. லைவ் கமெண்ட் வந்தால் மட்டும் சொல்லு.
செல்ஃபி ஸ்டிக்கை பிடிக்கட்டுமா?
ம்.
எங்கே இருக்கு செல்ஃபி?
யா.
நீ போகிறத காட்டேன். நான் பேசலாம், பட் வந்து காமிக்க கூடாது என் மூஞ்சி, கரெக்டா? ந ந ந ந ந ஹ ந ந ந ந ந க ந ந ந ந ந ந ந ந ந. ஏன்டடி நம்ம இதில் லைவ் போடலாம்டடி.
ம். என்னது?
என் பழைய ஃபோனில் லைவ் போடலாம். சும்மா உனக்கு மட்டும் ஏறினா போதுமா? எனக்குலாம் ஏற வேணாமா? இந்த ஒருத்தர் வந்துட்டாரு, ஆனால் கமெண்ட் போடல.
ம்.
நான் போய் மைக் எடுத்துட்டு வரேன் டாடி.
ம்.
மைக் இருக்குல்ல, மைக் அதை எடுத்துட்டு வரேன் டாடி. சரி, ஆன் பண்றேன் ரெண்டுத்தையும். ஓ ல ல ல ல ல ஐ, ல ல ல ல ல ஐ ல ல ல ல ல ல ல ல ல காச்சிச்சா ல ல ல நன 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 நன. நீ அதெல்லாம் இப்படி காமிக்கல தேவையில்ல, ஓகேயா? ஃப்ரீயாக விட்டா போதும், அது கேட்கும். கொடு, நான் பிடிச்சிக்கிறேன். கிளார் அடிக்குது டாடி, பரவாயில்லையில.
எவ்வளோ?
எங்கே போகிறோமா?
ம்.
இப்போ என் மூஞ்சி காமிக்கணுமா? இல்லை இல்லை.
ஓ, சாவி.
என்ன டாடி கடைசி இப்படி பண்ணிட்டேன்? இப்படி காணி இப்படி போனோமா?
ம். சாவி எடுத்து கொடுத்து.
என்ன டாடி இது இப்படி பண்றியே? என்ன டாடி இப்படி ஆரம்பிக்கிற? போற வரைக்கும் நான் தான் கையில பிடிச்சிருக்கணுமா?
Hello to everybody. இப்படி கிளார் அடிக்குமே, அப்ப என் மூஞ்சி தெரிஞ்சிருமே. ஆ, இப்ப என் மூஞ்சி தெரியுமே. ஆ okay daddy. நான் நடந்து நடந்து வராரு பாருங்க. நல்லா காமிக்கல இவரு. என்னென்னமோ பண்றாரு. வராரு நம்ம கிட்ட. கேட்டை சாத்துறாரு. Oh my God, கேட்டை சாத்துறாரு. நான் பூட்டுறாரு, நல்லா பாத்துக்கோங்க. ஹாய் காமி டாடி. ஹாய் கூட காமிக்காம என்ன வேலை உனக்கு? நான் வண்டியை ஸ்டார்ட் பண்றேன். இல்ல, திரும்பி வண்டியை என்னமோ எடுக்கிறாரு. நான் இப்பதான் வண்டியை ஸ்டார்ட் பண்றேன். ஆ ஹாய் ஹரிஹராம். என்ன டாடி இது பாரு டாடி, யார் வந்திருக்காங்க? ஹரிஹராம்.
ஹரிஹரன்.
ஆ ஹரிஹரன். Hi bro. C hi aunty அங்கிளா? ஆஹா, சைல்டு அங்கிள், not aunty. நான் குட்டி பையன் பேசுறேன். ஹாய் லெகோ ஸ்கூட்டியா? ஹாய் லூலட் பாண்டி. ஓ புல்லட் பாண்டி டாடி. 3 பேர் வந்திருக்காங்க டாடி. ஹாய் அங்கிள் ஆண்டின்னு போட்டிருக்காங்க. அப்படி வெளியே பார்த்து மாதிரி. ஹாய் அங்கிள் ஆண்டியா? டாடி அப்படி வேணாம் டாடி, வேணாம். கூட என் மூஞ்சி தெரிஞ்சு நான் என்ன பண்ணுவேன்? ஹாய் டூ பெர்தன்.
Vijaykumar, hi friends, hi friends, hi. Daddy, daddy, daddy. இதுதான் டாடி, இதுதான் ஊரு. இதான் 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 ஊரு அப்படின்னு கேட்குறாங்க. ஆமா, நீயும் பேசிக்கிட்டே பாடு.
ஹாய் ஹாய், வணக்கம்.
என்னென்ன எழுதி இருக்கு இங்க? மலதேவா, மலத்தீவா. லாஸ்டா
கரிகர்.
மலத்தீவா. இதான் ஊரு. ஆமா, மலத்தீவு கிடையாது. கீழே உள்ளது எனக்கு தெரியாது டாடி. போனேன் விழுவதுல. இதான் ஊரு. இல்ல, இதான் ஊரு. இதான் ஊரு. இல்ல, இதான் ஊரு. இது டிஜிஎல் என்னது? டீல் தானே? டிஜிஎல் என்னது? விஜில்.
நண்பர்களே வணக்கம். காலை வணக்கம் நண்பர்களே.
சத்தமா பேசு. அதெல்லாம் ஒண்ணும் பிடிக்க தேவையில்ல.
காலை வணக்கம் நண்பர்களே, காலை வணக்கம்
கரூர்.
லைவ் பார்க்குற அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.
ஷோ. அட வெயிட் பண்ண. கரூர் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களே, இது கரூரே தான். மதுரை. ஓ, நீங்க மதுரையா?
மதுரையா? என்னது திண்டுக்கல்லா? என்னது திண்டுக்கல்லா? நீங்க திண்டுக்கல், திண்டுக்கல்லா? அப்புறம் மதுரைன்னு போட்டிருக்காங்க. கரூர், மதுரை, திண்டுக்கல். வணக்கம் இஷா மோட்டிவேஷன்.
காலை அவங்க தான் அந்த முயல் வளர்த்துறாங்களா? அவங்க முயல் வளர்த்துறாங்களா?
ஆ ஆ
முயல் வளர்த்துறாங்களா? முயல் வாங்க.
ஆ ஆமாம் ஆமாம், இஷா மோட்டிவேஷன் தெரியும்.
என்ன சொல்கிறதுன்னு தெரியல. என்ன சொல்ல கமெண்ட் பண்ணுங்க. என்ன கமெண்ட் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம்.
தா வந்துட்டாங்க, வெயிட் பண்ணு.
கமெண்ட் பண்ணுங்க
வீடியோ சரியா தெரியவில்லை. வா, நான் இப்போ வெயிட் பண்ண, நான் படிச்சுக்கிறேன். வீடியோ சரியா தெரியவில்லை. வாடு
ஐயா.
பையா ஏன் எப்படி இருக்க?
ம்
சரியா தெரியலையா? அடுத்து கீழே இறங்கிட்டு
ம்
பாரு.
ஹாய் வணக்கங்க. காலை வணக்கம். காலை வணக்கம். வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேன், அது லைவ் போட்டு விட்டாங்க. வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேன், லைவ் போட்டு விட்டேன்.
ஏன் என்னையவே சொல்ற? நீ ஏன் இல்லாம என்னையவே சொல்ற?
எனக்கு இல்லைங்க போய்
நான் பண்றியா?
மாற்றி
என்னமோ போச்சு.
இல்லை ஒன்றும் இல்லை, ஒன்று உட்காந்து
சரி, சரியா தெரியவில்லையா? வணக்கம் சகோ. சகோ
லைவ் போடுறீங்களா?
வண்டி ஓட்டிக்கிட்டே லைவ் வேண்டாம். லைவ் லைவ் லைவ்.
போன் கீழே விழுந்தா சிரிச்சி சரி. நாங்க வந்து இது போட்டு செல்ஃபி ஸ்டிக் வச்சிருக்கோம். செல்ஃபி ஸ்டிக் வச்சிருக்கனால எனக்கு இது விழுவாது. போலீஸ் பார்த்தா சிரிச்சிருவாங்க.
போலீஸ் பக்கத்தில் பிடிச்சிருவாங்க. எங்கள் அம்மா போலீஸ் ஆஃபீஸர்.
ஆமா, எங்க அப்பா போலீஸ் ஆபீசர் தான்.
அவங்க அம்மா போலீஸ் ஆஃபீஸர். எவ்வளோ அரை மணி நேரம் ஆச்சு பாரு.
ஆஹா, 14 நிமிஷம்.
இன்னும் கொஞ்சம் கால் மணி நேரம் ஆகட்டும்.
இன்னொரு கால் மணி நேரம் போட்டுட்டு ஆஃப் பண்ணிடலாமா?
ம்,
இங்கே நின்றுக்கலாம். அப்புறம் பிடிச்சிருவாங்க, என்னென்னமோ சொல்கிறாங்க. எனக்கு வேறு பாருங்க. ஆ
யாரும் பிடிக்க மாட்டாங்க. நானாக பார்க்குறேன், நீ தானே பார்க்குறேன். காலை வணக்கம்.
அச்சோ, பெருசா வந்திருக்கு, இதை படிக்க முடியாது. லைவ் சரியா?
தெரியலையா? உண்டா லைவ் சரியாக தெரியவில்லை. போலீஸ் சென்றால் நாங்கள் பொதுமக்கள் உங்களை பிடிக்கிறோம், அவங்க நம்மளை பிடிப்பாங்க.